Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொகையல். இந்த தொகையல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு தொகையல் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு மைல்டு ஸ்வீட்டு, உப்பு, புளிப்பு, காரத்தோட ரைஸ் கூட கலந்து சாப்பிட்லாம். டிஃபன் எடுத்துக்கூட நல்லா போகும். வாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு தொகையல் பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். நல்லெண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நான் வந்து 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. லோ ஃப்ளேமில் ஸ்லைட்டாக அதை வறுத்துருங்க. இதுலேயே நான் ஒரு 3 டீஸ்பூன் தனியா, இந்த தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா செவக்க வறுத்துருங்க. இது முக்கால் பாதம் வறுத்த உடனே அடுத்த பொருள் சேர்க்கலாம். இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு 4 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு சிறு துண்டு புளி, கொத்தமல்லியோட தண்டு பகுதி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. ஒரு பரட்டு பரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணு. இந்த சூடே போதும். இந்த கடாய் சூட்லேயே மற்றதில் இந்த இதெல்லாம் நல்லா வறுபட்டுரும். இந்த வதக்கினதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கங்க. உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த பச்சை மிளகாய் போடும்போதே ஒரு 4 பல் பூண்டு போட்டு வதக்கிக்க. இப்போ நம்மளோட இந்த கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிடுங்க.
இந்த மாதிரி எட்ஜஸில் நல்லாவே கொஞ்சம் அழுத்தி சீவுங்க. ஏன்னா இந்த இடத்துல மண் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எட்ஜஸ் வரும்போது கொஞ்சம் இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த காய்க்கு உண்டான குணம். இதை பார்க்காம போட்டிங்கன்னா நம்ம தொகையல் பண்ணும்போது மண் வாசனை வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, ஒரு பங்கு அந்தந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துட்டிங்கன்னா போயிடும். இந்த இடத்துல இருக்க பாருங்க, இப்படி எடுத்துட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா அந்த இடம்லாம் போயிடும். ஸோ மண் வாசனை இல்லாமல் இந்த மாதிரி தோலை நல்லா சீவிடுங்க. சீவிட்டு சீவினதுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா அலம்புங்க. சீவினதுக்கப்புறம் ஒரு வாட்டி அலம்புங்க. இப்போ அலம்பி நான் காட்டுறேன் பாருங்க. இப்போது நான் வந்து ஏற்கனவே 2 நறுக்கி வச்சுருக்கேன். நான் சொன்னது இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இடம் இருக்குல்ல, இந்த மாதிரி இடம் வரும்போது, இந்த கேப் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நான் அந்த இடத்துல மண் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்த பர்டிகுலராக நல்லாவே சீவி விட்ருங்க. இல்லைன்னா இப்படி உடச்சி விட்ருங்க. உடச்சிட்டு கூட சீவலாம், தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் வந்து இது வந்து அரை கிலோ கிழங்கு நான் எடுத்திருக்கேன். ஸ்வீட் பொட்டேட்டோ அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி நல்லா ரன்னிங் வாட்டரில் அலம்பிடுங்க. அலம்பினதுக்கப்புறம் நம்மளோட கேட்டரில் இந்த பக்கம் இருக்குல்ல பெருசு, அதில் இந்த மாதிரி சீவிடுங்க. இந்த மாதிரி சீவிடுங்க நல்லா. நான் எடுத்துருக்கிறது ஒரு அரை கிலோ ஸ்வீட் பொட்டேட்டோ. இந்த மாதிரி நல்லா சீச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா சீச்சிட்டு வச்சுக்கோங்க. அடுத்த ப்ராசஸ் என்னென்னு போயிடுவோம். நம்ம வறுத்ததெல்லாம் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. முதல்ல மிளகாயை கீழே சேர்த்துக்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, ஜீரகம், புளி. இதை தண்ணி விட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிருங்க. வாங்க kitchen உக்கு போகலாம். நான் மறுபடியும் அந்த வதக்கின கடாயை, வறுத்த கடாயை மறுபடியும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லெண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை.
நம்மளோட கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நிறம் மாறிடுத்து. நான் இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்க்குறேன். அது கூடவே ஒரு சின்ன டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்மளோட இந்த காய் இருக்குல்ல, அந்த காயை சேர்த்துறேன். நம்ம துருவி வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது ஒன்றும் பெருசாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, இது பச்சை வாசனை போடணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து அந்த மஞ்சள் வந்து நல்லா அந்த மஞ்சள் பொடி வந்து எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுருங்க. அந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்க. இதை ஃபியூ செகண்ட்ஸ் பரட்டிட்டு ஃப்ளேமை மறுபடியும் ஸ்லோ ஆக்கிட்டு நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துருங்க. ஒரு வாட்டி உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு செஞ்ச ஒரு தொகையல், சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்ச ஒரு தொகையல் தயார். எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே cook பண்ண வேண்டாம், ஆஃப் பண்ணிடுங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, இப்போ நான் பண்ணிக்கிறது இரும்பு பாத்திரம், ஸோ இதில் வைக்காதீங்க, வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் அலோவ் பண்ணுங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். இந்த உப்பு புளிப்பு காரம்லாம் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் இறங்கி அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் இருக்கிற மைல்டு ஸ்வீட் வந்து இந்த காரத்தோடு சேர்ந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்ச ஒரு தொகையல் தயார். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்ச நம்ம ஒரு தொகையல், ஒரு அட்டகாசமான ரெசிபி எப்படி இருக்குது பாருங்களேன்.
ரொம்ப அப்பிடைசிங்காக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவல், நிச்சயமாக சொல்கிறேன், லக்ஷூரி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு அருமையான ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.